அடிக்கிற அனல் காத்துக்க இப்படி ஒரு குழியில போட்டாதான் குதூகலமா இருக்குது. என்ன வாழ்க்கடா இது! ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போனா சந்தோஷமா இருக்கலாம் நாங்க. காலேஜை முடிச்சுட்டு அஹ், வேலைக்கு போனா சந்தோஷமா இருக்கலாம் நாங்க. அதை நம்பி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு வந்தா அப்பதான் தெரியுது வாழ்க்கையில வந்து சந்தோஷம்னா என்னன்னே தெரியாதுன்னு. யாரா நீங்க? ஏன் இடத்துல புதுசா இருக்கீங்க? கை குடி பார்க்கலாம். அடடா, கீழே விழுந்துட்டியே. நீ கை குடி பார்க்கலாம். என்னடா நீங்க கீழே விழுந்துட்ட? பிளான் போட்ட மாதிரி ஏணி எடுத்துட்டு வந்து வச்சு முட்டியை திருடியாச்சு. திருடன முட்டியை தூக்கிட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது தொட நடுங்கிறது. வீராப்புக்கு வித்தை காட்டி வீணா போன பைப்புள்ள இவன் தான். ஐயையோ, காலில் உண்டியல் சத்தம் கேக்குதே. காப்பாத்த வந்த கடவுளே, கண்ணை மூடிட்டும் காலை கட்டி பிடிச்சிட்டு என்ன கீழே கொண்டு போய் விட்டுடா சாமி. குழந்தை பெற்றிருக்கிற போன பைபிளுக்கு குளிருமா இல்லையா? அதுதான் ஒவ்வொரு குச்சியா கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கேன் கதை கதப்புக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஹிப் மூமெண்ட் எப்படி போடுறதுன்னு கற்றுக் கொடுக்க போறேன். ஹிப் மூமெண்ட் கற்றுக் கொடுக்குறியா? இன்னைக்கு இவன் இடுப்பு எலும்பு உடைச்சி இடியாப்பம் செய்ய போறான். அதை நீ பார்க்கற.